மகாபாரத காவியமாகப்பட்டது.
ஆமா.
ஒரு நூல் எடையாகவும் ஒரு நூல் பாரமாகவும் இருந்ததாலே மகாபாரதம் என்றான.
ஆமா. ஆமா.
இப்படியாக கந்தருடைய வேண்டுகோளை கிணங்க தேவாதி தேவரெல்லாம் ஆலோசித்து இது எழுதியபடியாலே இது கந்த புராணம் என்று மானதாமே.
ஆமா. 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 ஆமா.
அப்படியாகத்தானே வேதவியாசராகப்பட்டவர் இந்த மகாபாரத காவியத்தை எழுதுகின்ற போது எழுதும் பொருட்டாக எண்ணி மகமேருகிரி பருவதத்தை ஒரு ஏடாகவும் விநாயக பெருமானுடைய வலது கோட்டை ஒரு எழுத்தாணியாக கொண்டு வரி வரியாகவும் ஏடு ஏடாகவும் கோடு கோடாகவும் எழுதி வைத்தாராமே.
ஆமா. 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 ஆமா.
இப்படிப்பட்ட
ஆமா.
பெருமை பரதிய மகாபாரத காவியத்தை இந்த சிறிய பாலன் நான் ஏதோ ஏறக்குறைய என்னுடைய ஆசிரியராக விளங்கி வரக்கூடிய அன்பாசிரியர் பாடமாக அவர் கற்றுக் கொடுத்த வண்ணம் ஏறத்தாழே இந்த கதையை நடத்தப் போகின்றேன்.
ஆமா. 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 ஆமா.
இரவு முழுவதும் இந்த மகாபாரத காவியத்தை எத்தனையோ பிழை குற்றங்கள் ஏற்பட்டாலும் சொல் பிழை, தாளப்பிழை, மேலை பிழை, நடப்பிழை, இலக்கண பிழை, வல்லினம் மெல்லினம் இடையினம் என்று சொல்லக்கூடிய எத்தனை பிழை குற்றங்கள் ஏற்பட்டாலும் 6 தப்பு 100 பிழை அடியான் நான் செய்த போதிலும் இப்படியே கண்ணுற்று கெட்ட கதையானாலும் முற்றிலும் கேட்க வேண்டும்.
ஆமா. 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 ஆமா.
தங்கள் பிள்ளையாகப்பட்டது ஒரு தவறு செய்துவிட்டால் எப்ப நிமிடக்கரத்தால் அடித்து வழக்கரத்தால் வாடா மகனே என்று அழைத்துக் கொள்வீரோ, அதை போலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களும் குரு பெரியோர்களும் கலையில் சிறந்த கணவன்.
ஆமா. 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 ஆமா.